நாராயணிய பட்டத்திரியின் நாராயணியம் நான்காவது அத்தியாயம் யோகசித்தி விளக்கம். இவற்றை கேட்போமா? குறையற்ற பூரண உடல் நல வலிமையால் நான் முன்னருளால் நொடிப்பொழுது முன்னை விலகாது துதிப்பேன். பரிபூரணத்துவ அஷ்டாங்க யோக சித்தி பெற்ற பின்னரே விரைந்து தங்கள் அருள் பெறுவேன் அல்லவா குருவாயூரப்பா. நெறிதவரா பிரம்மச்சாரிய நியமமதனுசரித்து நீராடல் ஆச்சார அனுஷ்டானம் விதிமுறை பற்றியே பரிசுத்தமயமாய் பத்மாசன சுகாசனம் செய்து உன் அருள் நிச்சயம் பெறுவேன் அல்லவா குருவாயூரப்பா. பிரணவ சக்தியை உடலில் நிறுத்தியும் மணிபூரக சுவாதிஷ்டான பூரக நடுகவும் சக்தியுடனே கலந்து பிராணாயாமம் இந்திரிய நாட்டம் அறவே தடுத்து எந்நேரமும் விருப்பமாய் துதிக்கலாம் குருவாயூரப்பா. அண்ட பிரம்மாண்ட அளத்தற்கரிய நில் உருவை போராடி போராடி புத்தி விலக்கி ஆத்மமயமாகி தொடர்ந்துன்னை நெஞ்சிருத்தி தியானித்த வண்ணம் தொழுதிடவே பக்தி ரசம் தருவாய் அல்லவா குருவாயூரப்பா. சித்தத்து சிந்தனை தனை ஓர் நிலை உன்னில் இருத்தி வந்த புத்தி சீற்றங்களை நினைதருளால் அடக்கி நெடுங்கால பிரயத்தனத்தால் அடி மூடி நடு காணா பேரழகு வடிவத்தில் ஆழ்வோம் அதனில் குருவாயூரப்பா. சரணடைந்த முன்னோர்கள் அடைந்த பயனதனை தியானத்தில் மேன்மைகள் பெற்றதை உணர்ந்ததை பூரணானந்தம் கண்டு கிருபாலயம் பெற்றதை பரிபூரண பிரகாச ஒளி ஆக்கினாயே குருவாயூரப்பா. எங்கெங்கும் பறந்து விரிந்து வியாபித்த விஸ்வநாதா, பிரம்மத்தில் மூழ்கி பிரம்மமே பிரம்மமயமென்று சமாதி நிலை ஆழ்ந்த ஆனந்த பரமானந்தம் கண்டு கழித்து விடுபட மறுபடியும் ஆதி துவங்குவாயல்லவா அஷ்டாங்க யோக சித்தியில் சித்தமது வசப்பட பேரானந்த சமாதி நிலையில் தயாநதி ஸ்வரூபம் பரபிரம்மம் அனுபவமாக உற்சவ சீவன் முக்தராய் சுகன் நாரதர் போல் பெற்று சஞ்சாரமே குருவாயூரப்பா. பிறப்பற்ற ஈசா சமாதி நிலையாழ்ந்த யோகியர்கள் சத்யோ கிரமமுத்தி விருப்பத்தால் பிராணாயாமத்தில் பிராண மூலாதார சுவதிஷ்டான மணிபூரக அநாகத விசுத்தி ஆக்ஞா நெறி வழி ஆறு ஆதார வழி உயர்வல்லவா. புருவம் பிராணவாயுவை நிறுத்தி லிங்க சரீரம் விளக்கி சத்யோ முக்தியில் பரமானந்த சாயுஜ்யமடைய தலைவழி பஞ்ச பிராண மனம் புத்தி இந்திரியமுடன் கிரகமுத்தியன் லிங்க சரீரமுடன் வெளியேறுகிறான் அல்லவா. அந்தி பகல் நிறை பட்சமும் துதித்திட தேவதைகளாலும் தொடர்ந்து உத்தராயண கால அபிமான தேவதைகளாலும் ஆதவன் உலகடையவும் தங்களது காருண்யத்தில் பக்தன் துருவன் உலகு செல்கிறான் அல்லவா குருவாயூரப்பா. ஆதிசேஷ முககமல ஆவியால் பக்தன் துயர்பட துர்வலோகம் அடையப்பற்று மகர்லோகம் கருணை வடிவான தாங்கள் அருட்கடாட்சம் நல்கி பக்தனை பிரம்மயோகம் சேர்க்கிறீரல்லவா. பேரருட்கருணையால் தன் யோக வளனாய் பிரம்மாண்டமான தம் லோகம் வசித்திருக்க மகா பிரளய காலம் வந்தடைய பக்தன் தன் விருப்பம் வழியோ ஆதார பூர்வ கர்ம பலாபலனால் யோக வலிமையில் பிரம்மாண்டம் முக்தனாகிறான். தேவாதி தேவ பிரபுவே, பிரம்மாண்டத்தில் பக்தன் பூமி, நீர், தேஜஸ், வாயு, ஆகாசம், மகத்துவமாசிய ஆக ஏழு நிலைகளிலும் சொரூபமாய் கலந்திருந்து சுகமானவனாய் தங்கள் ஸ்தானம் அடைகிறான் அல்லவா. ஜெகமதனையாளும் ஜெகதீஸ்வரா பிரபோ மாதவா, ஜெகமதனையாளும் ஜெகதீஸ்வரா பிரபா மாதவா, பக்தனவன் ஒருபோதும் அந்நிலையிலிருந்து, பக்தனவன் ஒருபோதும் அந்நிலையிலிருந்து திரும்ப முன் நிலையில்லை சச்சிதானந்தனே.
உம்மை துதிக்கும் எம்மை காத்தருள்வாய் அல்லவா. நாராயண நாராயண நாராயண.